அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி அவர்கள் ஒரு பொதுக்கூட்டத்திலே காங்கிரஸ் கட்சியையும் அதன் தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்களையும் தரம் தாழ்ந்து விமர்சனம் செய்துள்ளார்கள். அது அரசியல் வட்டாரத்தில் ஒரு நல்ல நடைமுறையாக ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல. அவர் பேசியதை திரும்ப பெற வேண்டும் அல்லது பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள காங்கிரஸ் தொண்டர்கள் இன்று ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக இன்றைய தினம் என்னுடைய தலைமையில் ஆர்ப்பாட்டமும் எடப்பாடி அவர்களுடைய உருவ பொம்மை எரித்தும் போராட்டம் நடத்தியிருக்கிறோம். ஆகவே காங்கிரஸ் கட்சியையும் காங்கிரஸ் தலைவர்களையும் அவதூறாக தரம் தாழ்ந்து விமர்சிப்பவர்களை காங்கிரஸ் தொண்டர்கள் ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள். ஆகவே அவர்கள் உடனடியாக அதற்கு மன்னிப்பு கோர வேண்டும் என்பதை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.